வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Z B X அப்படின்ற நியூ ட்ரேடிங் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Z B X trading company வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகேங்களா, ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலு நாள் தான் இன்னையோட ஓகேங்களா. நியூ கம்பெனி இது ஓகேங்களா. பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துட்ருக்காங்க. என்னுடைய அப்ளைனுக்கு வந்து பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு ஓகேங்களா. நாளைக்கு தான் நான் பேமெண்ட் ரெக்வஸ்ட் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி அவருக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடுச்சு ஓகேங்களா. அவருக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆனவுடனே வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணேன். அவருக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு நான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட்டு கொடுத்துருவேன் சரிங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா ட்ரேடிங் கம்பெனி பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம் ஓகேங்களா. ஒய்பிஒய், ஒய்ஜி அப்படின்ற மாதிரி நிறையா கம்பெனி, இடிஆர்ஏபி அப்படின்ற கம்பெனி, குகன்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடிஆர்ஏபி இருக்கு இல்லையா, அதே போல் சேம் இது வந்து டெலகிராமில் ட்ரேடிங் சிக்னல் வரும் ஓகேங்களா. உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க ஓகேங்களா. கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி நாலு நாள் தான் ஆகுது. இதில் நமக்கு என்ன பெரிய ப்ளஸ்ஸு, மற்ற ட்ரேடிங் கம்பெனிக்கு எதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ட்ரேடிங் டைமிங், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியில் half an hour, one hour, two hours கொடுப்பாங்க. இந்த Z B X கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் டைம் ஓகேங்களா. ஈவினிங் வந்து ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே நம்ம ஒரு முப்பது செகண்ட் ட்ரேட் பண்ணால் போதும் ஓகேங்களா. நம்ம இதில் வருமானம் பார்க்க முடியும். இதில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆறு பர்சன்டேஜ் தான். எல்லா கம்பெனி போலையும் ஆறு பர்சன்டேஜ் எடுத்து நம்ம பணத்தை ட்ரேட் பண்ணுறாங்க. RETURN வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓகேங்களா. RETURN வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வந்து நமக்கு ஃபுல்லாக கொடுக்குறாங்க ஓகேங்களா. பேமெண்ட்லாம் பக்காவாக வந்துட்டுருக்கு ஓகேங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன்ற ஆப்ஷனில் போனால் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இதில் வந்து my team, bank setting எல்லாமே வந்து செலக்ட் பண்ணலாம். பாஸ்வேர்டு செட்டிங் பண்ணிக்கலாம், சைன் அவுட்டு எல்லாமே இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹோம் ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதில் ஷோ ஆகும் ஓகேங்களா. ரீசார்ஜ், இந்த ரீசார்ஜில் போய்ட்டு பேமெண்ட் பண்ணிக்க வேண்டியதான். ரீசார்ஜ்ன்ற ஆப்ஷன் டச் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிள் ரீசார்ஜ் பண்ணுறது நீங்கள் ஓகேங்களா. அந்த பேமெண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் அமௌண்ட் மினிமம் வந்து இதில் எட்நூறுவாங்க. அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிட்டு இப்போ எட்நூறுவா செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க. சப்மிட் கொடுத்த உடனே ஒன்று கம்பெனியுடைய கியூஆர் கோடு வரும் ஓகேங்களா. என்ன பண்ணுங்கள், இதில் பேடிஎம் இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு ஆப்ஷன் பேமெண்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். பேடிஎம்மு இல்லைனா ஃபோன்பே இல்லை ஜிபே, நீங்கள் எதில் பேமெண்ட் பண்ணுற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேடிஎம் இல்லைனா ஃபோன்பே செலக்ட் பண்ணிட்டு இதை கியூஆர் கோடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேமெண்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடுது. சப்போஸ் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னா இந்த டுவெல் டிஜிட் யூடிஆர் நம்பர் இருக்குல்லையா, இது சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆட் ஆகிடும். ரொம்ப சிம்பிள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடிஆர் நம்பரை போடணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் பேமெண்ட் பண்ண ஒரு அஞ்சு செகண்ட்லேயே நமக்கு வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிடும். இதில் நீங்கள் அசட் இருக்கு இல்லையா, அந்த அசட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான். இப்போ வந்து என்னுடைய அவைலபிள் பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. இன்றைக்கி ட்ரேடிங் பண்ண இல்லையா, எனக்கு அதில் வந்த பை வருமானம் இது அவ்வளோ. இது எல்லாமே இதில் ஷோ ஆகும். ரீசார்ஜ், விட்ராவல் எல்லாமே ஷோ ஆகும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் விட்ராவல் இருக்குது பாருங்கள். இதில் விட்ராவல் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே கொடுத்துக்கணும். காலையில் எட்டு டு பத்து வந்து கொடுத்துக்கணும். இதில் வந்து மண்டே டு ஃப்ரைடே தான் விட்ராவல் டைம். ஓகேங்களா? மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. டிடக்ஷன் வந்து இருபது பர்சன்டேஜ். எல்லா ட்ரேடிங் கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் தான் இப்போது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் சக்ஸஸ்ஃபுல்லி your fund வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காலைல என்னுடைய அப்ளைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் மணி நேரத்தில் பேமெண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? பேமெண்ட் கொடுத்த ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் எனக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்லாம் போக தேவையில்ல, டேரெக்டாகவே உங்களுக்கு ஹோம் பேஜ்லேயே சிக்னல்லாம் ஷோ ஆகும். என்ன சிக்னல் ப்ராடக்ட் அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்து ஷேடிங் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிட்டு டேரெக்ஷனை செலக்ட் பண்ணால் நமக்கு ஒர்க் முடிஞ்சு போச்சு. காலா புட்டா அப்படின்ற மாதிரி இது எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரியும். ஓகேங்களா? இதுக்கு தனியாக வீடியோ வேணால் கூட நான் உங்களுக்கு பண்ணுறேன். மூணாவது ஆப்ஷன் வந்து ஆப். இதில் வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஷேர் என்ற ஆப்ஷன் போனீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த லிங்க்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களையும் இதில் இணைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காப்பி லிங்க்கை போயிட்டு உங்களுக்கு டெலகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் அனுப்பிச்சி உங்கள் ஃப்ரெண்டுங்களை உங்களுக்கு டவுன்லைனில் ஜாயின் பண்ண வச்சுக்கலாம். இதில் வந்து சர்வீஸ், ஓகேங்களா? சர்வீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு அட்மினுக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் அபவுட் அஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ்லேயே அந்த டெலிகிராம் சேனல் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் அஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இந்த அபவுட் அஸை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அசட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டீமில் போனீங்கன்னா உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி செக் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த இந்த பத்து ஆப்ஷனுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த Z B X company trading company பற்றி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.